ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி free home baking கிளாஸில் என்ன பார்க்க போகிறோன்னா icing sugar எப்படி செய்யணும், எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்றத வீடியோவில் சொல்லியிருக்கேன். கேட்டிருந்தீங்க icing sugar எப்படி செய்யணும் அப்படின்றத, அதெல்லாம் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து முழுசாக பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐசிங் சுகர்னால் என்ன, பவுடர் சுகர்னால் என்னன்னு வீடியோட எண்டில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். மிக்சி ஜார் வந்து கொஞ்சம் கூட ஈரப்பதமே இருக்கக்கூடாது. நல்லா தொடச்சி நல்லா காய வச்சுட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து 250 ml cup இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் சுகர் எடுத்துக்கிறேன். இது வந்து 1/4 கிலோ அளவுக்கு சுகர் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கணும். ஒரு கப் சுகருக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்க்கணும் நம்ம. இதுதான் கரெக்டான அளவு. நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் இதே அளவில் செஞ்சுக்குங்க. நீங்கள் அதிகமாக சேர்க்குறீங்கன்னா இதை அப்படியே டபுள் ஆக்கிக்குங்க. இப்போ வந்து இதை மூடி போட்டு மிக்சியில் வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோடனே டக்குன்னு ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பறக்கும். கொஞ்சம் டைம் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி விட்டுட்டு திரும்பவும் மிக்சியில் மூடியை போட்டுட்டு திரும்ப ஒரு நிமிஷத்துக்கு வந்து நம்ம திரும்ப அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இந்த மாதிரி எப்படி பக்குவமாக அரைக்கணுன்றத சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தடவை நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். ரெண்டாவது தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு நிமிஷத்துக்கு அரைச்சிட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2, 3, 4, 5 தடவை இதே மாதிரி தொடர்ந்து செய்யணும். சப்போஸ் உங்கள் மிக்சி ஜார் வந்து சூடாகுதுன்னா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் திரும்ப அரைச்சிட்டு வாங்க. இந்த மாதிரி சூடாக இருக்கும் போது அரைக்காதீங்க. லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் திரும்ப ஒரு நிமிஷம், திரும்ப கொஞ்ச நேரம் ஆற விட்டு திரும்ப ஒரு நிமிஷம், இந்த மாதிரி 5 நிமிஷம் விட்டு விட்டு அரைங்க. அரைச்சிட்டு வந்ததை நல்லா நைஸ் ஜல்லடையில் போட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்குங்க. நல்லா ஜலிச்சு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இது வந்து நல்லா ஆறணும். லைட்டாக சூடாக இருக்கும். icing sugar நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர் டைட்டான பாட்டிலில் இல்லை ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏர் டைட்டாக இருந்தால் தான் கட்டிகள் பிடிக்காமல் இருக்கும். திரும்பவும் நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு தடவை நல்லா ஜலிச்சுட்டு தான் யூஸ் பண்ணணும். நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணோம்னா கட்டிகள் படும். அதனால் வந்து ஜலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு கப்பு சுகரை வந்து அரைச்சிருந்தேன் இல்லையா, இப்போ பார்த்தீங்கன்னா நான் அளந்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துக்குதுன்னு. ஒரு கப் சுகருக்கு 1.75 கப் அளவுக்கு icing sugar கிடச்சிருக்கு. வீட்லேயே வந்து சிம்பிளாக செஞ்சிடலாம். கடைகளில் 1 kg வந்து 100 ருபீஸ்க்கு மேலே இருக்கும். நான் வாங்குகிற பேக்கிங் ஷாப்பில் வந்து 1 kg வந்து 100 ரூபாய் இருக்கும். மற்ற கடைகளில் வாங்கும்போது இன்னும் அதிகமாக வரும். நம்ம சுகராக வாங்கும் போது 1 kg 40 ரூபாயிலேருந்து 50 ரூபாய்க்குள்ளே தான் வரும். நம்மளுக்கு வீட்லேயே செய்யும் போது நம்மளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்டைட்டான ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எடுத்து யூஸ் பண்ணும்போது நல்லா ஜலிச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க.
சுகர், அதாவது ஐசிங் சுகர்னால் என்னென்னா நம்ம குக்கீஸ்க்கு விப்பிங் க்ரீம் பீட் பண்ணுறதுக்குலாம் யூஸ் பண்ணுவோம். பவுடர் சுகர் வந்து நம்ம கேக் செய்யும் போது முட்டை பீட் பண்ணுவோம் இல்லையா, அப்போ வந்து பவுடர் சுகர் வந்து யூஸ் பண்ணுவோம். ஐசிங் சுகர்னால் வேறு, பவுடர் சுகர்னால் வேறு. அதை ரெண்டுத்தையும் வந்து குழப்பிக்காதீங்க. நான் ஒவ்வொரு வீடியோவில் எது எதுக்கு யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். அப்போ வந்து இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். வீடியோக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.